பேரன்புக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அன்பு பேராசிரியர், என்னுடைய பேராசிரியர் ரவீந்திரன் அவர்களே, இந்த குழந்தைகளை எல்லாம் தாயுள்ளம் கொண்டு ஒரு தந்தைக்கு நிகராக நின்று இவர்களையெல்லாம் ஆற்றுப்படுத்த வேண்டும், வாழ்க்கையில் அவர்கள் ஒவ்வொரு நிலையிலும் வளம் பெற வேண்டும் என்று தன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் சக்தியையும் ஏன் பொருளையும் கூட செலவு செய்து இங்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமர்ந்திருக்கக்கூடிய ராஜமாணிக்கம் அவர்களே, அவருக்கு வலதுகரமாக இருந்து எங்களுக்கெல்லாம் நண்பராக எங்களுடைய மாணவராகவும் இருந்து இப்பொழுது எங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஃபாஸ்ட் நியூஸ் பாலு அவர்களே, அருமையான குழந்தைகளே, நீங்கள் தான் இந்தியாவின் எதிர்காலம். இதை ஒத்துக்கிறீங்களா? நீங்க தான் இந்தியாவின் எதிர்காலம். எப்படி? நீங்க படிச்சு முன்னேறினாதான் இந்தியா முன்னேறும், வீடு முன்னேறினாதான் நாடு முன்னேறும். அப்ப வீடு தன்னிறைவு அடைய வேண்டும் என்று சொன்னால் உங்க பெற்றோர்கள்லாம் உங்களுக்காக உழைக்கிறாங்க இல்லையா? 4 மணிக்கு எந்திரிச்சு, 5 மணிக்கு எந்திரிச்சு, ஒரு பொண்ணு கூட அழுதுச்சு. அப்படி அழுகக்கூடிய காரணம் என்ன? கண்ணால பாக்குறீங்க அவங்க படுற வேதனையை. அதே வேதனையை அப்துல் கலாம் அவர்கள் பட்டார்கள். யார் அப்துல் கலாம்? ஏவுகணை நாயகன். அப்புறம் அவர் யார்?
இந்திய நாட்டோட
நம்முடைய இந்திய, நம்முடைய அந்த அதை சேர்த்துக்கணும். இந்திய நாடுன்னா வேற எங்கேயும் இல்லை, நம்முடைய பாரத தேசத்தின் முன்னாள் குடியரசு தலைவர். அவர் எங்க படிச்சாரு? சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில். அவர் அந்த மேடையில இருக்கும்போது சார்லாம் பேசியிருக்காரு. அவரை பத்தி நாங்க கவிதையெல்லாம் எழுதி பத்திரிகையில வந்தது. அவர் உங்களை போல சிறு குழந்தையா இருந்தப்ப, அதாவது ஒரு பள்ளியில படிக்கும் போது எங்க படிச்சார்? ராமேஸ்வரத்துல. இந்த ராமேஸ்வரம் வந்து கடற்கரை பக்கத்துல இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஏற்ற இறக்கம் அதிகமா உள்ள ஊர் அது, மேடும் பள்ளமுமா இருக்கு. அவங்க வறுமையினால அவர் என்ன பண்றாருன்னா, நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, செய்தித்தாள், அதை வந்து வீடு வீடா போய் போடணும். அப்ப போட் மெயில்னு ஒண்ணு ராமேஸ்வரத்துக்கு வரும், ட்ரெயின். அந்த ட்ரெயின் வர்றது ஒரு 4, 4:30க்கு வருதுன்னா, இவர் எழுந்து அந்த வயசுல, உங்க வயசுல எழுந்து போய் சைக்கிள்ல போய் அந்த பேப்பர் கட்டெல்லாம் வாங்கி ஒவ்வொரு வீடா போய் பத்திரமா போடணும். 6 மணிக்குள்ள போட்டு முடிக்கணும். லேட்டா போனா அந்த வீட்டுக்காரங்க திட்டுவாங்க, செய்தித்தாளை லேட்டா கொண்டு வர்ற அப்படின்னு. 6 மணிக்குள்ள போடுறதுன்னா எவ்வளவு வேகமா போகணும் பாருங்க. 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள டியூட்டி டைம். நீங்க அப்படி கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காக உங்க பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க. அவர் அப்படி போய் அவங்க அம்மாட்ட மடியில படுத்து, அம்மா கால் வலிக்குதும்மா, சைக்கிள் ஓட்டி ஓட்டி எனக்கு கால் வலிக்குதுமாங்கும் போது அந்த அம்மா வந்து நீவி விட்டு, காலை நீவி விட்டு, இந்த கஷ்டத்துக்கெல்லாம் அல்லாஹ் உன்னை உயர்த்துவார். எப்படி இந்த கஷ்டம் நீ படுறதுக்கு அல்லாஹ், அல்லாஹ்னா யாரு? கடவுள் உன்னை உயர்த்துவார்னு சொன்னது. அந்த தாய் சொன்னது உண்மையாச்சா இல்லையா? தாய் சொன்னது உண்மையாச்சா இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய பதவிக்கு வந்தார். அப்ப பொறுமை அவசியம், முயற்சி பத்தாது, விடாமுயற்சி, விடாம முயற்சி. தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து எத்தனை தடவை தோத்தார் உங்களுக்கு தெரியும். அவரை ஸ்கூல்ல சேர்க்கும் போது அந்த ஸ்கூல் வாத்தியாருங்க எல்லாமே சேர்ந்து இந்த பையனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சு விட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அந்த லெட்டரை அந்த அம்மா வேற மாதிரி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உன்னை பாராட்டி எழுதியிருக்காங்கப்பான்னு. ஆனா அவங்க அம்மா இறந்த பிறகுதான் அந்த லெட்டரை அவர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அப்ப அதுல படிக்கும்போது இந்த பையனுக்கு உலகத்துல எந்த ஆசிரியரும் நடத்த முடியாது, அதனால இவனை பள்ளியில இருந்து நீக்கிறோம், நீங்க வீட்டுக்கு போய் நீங்களே சொல்லிக் கொடுங்கன்னு எழுதியிருந்தாங்க. அப்ப அன்றைக்கு அந்த தாய் அப்படி விட்டிருந்தால், என்னுடைய பிள்ளை இப்ப எப்படியோ போட்டோம் அப்படின்னு விட்டிருந்தா ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் கிடைப்பாரா? இன்னைக்கு நீங்க சினிமா பார்க்க முடியுமா? அடிப்படை அவர் தான். டிவி பார்க்க முடியுமா? கிடையாது. பல்பு எரியுமா? எத்தனையோ கண்டுபிடிப்புகள். அப்ப முயற்சி என்பது பத்தாது, விடாமுயற்சி வேண்டும். பெற்றோர்கள் உங்களுக்காக கஷ்டப்படுறாங்க, நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றி என்ன? ராஜமாணிக்கம் அவர் சொன்னார், ஒரே ஒரு நன்றி என்ன சொல்லுமா? யாராவது சொல்ல முடியுமா? பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செய் நன்றி என்ன?
நாங்க படிச்சு
நீங்க நல்லா படிச்சு நல்ல பதவிக்கு வந்து மார்க் எடுத்து ஒழுக்கமா வாழ்ந்து நேர்மையா இருந்து விடாமுயற்சியோட அவர்களுக்கு நல்ல பிள்ளையாக அவர்கள் மெச்சும்படி நீங்கள் வாழ வேண்டும்.
மார்க் எடுத்து.
நிச்சயமா நீங்க எல்லாருமே செய்வீங்க. ஏன்னா ராஜமாணிக்கம் அவர்களுடைய பயிற்சி அப்படிப்பட்டது. பேராசிரியர் ரவீந்திரன் அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க. நிச்சயமா வாழ்க்கையில ஒவ்வொருவரும் மிகச்சிறந்த அப்துல் கலாம் போல, மிகச்சிறந்த தாமஸ் ஆல்வா எடிசன் போல நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி அமைகின்றேன். வணக்கம்.